மக்கள் அனைவருக்கும் ரியல் எஸ்டேட் அதிபர் சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான தகவலை தான் பார்க்க போறோம். என்னன்னா, பிரதம மந்திரியின் இலவச வீடு வழங்கும் திட்டம் குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். அதை பத்தின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பயன்பெறும் வகையில இந்த வீடியோல உபயோகமான தகவல்கள் இருக்கு. ஓகே, அதாவது மத்திய அரசு சார்பாக இலவச வீடு வழங்கும் திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. இத்திட்டத்தோட பெயர் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம். இந்த ஸ்கீமு கிராமம் மற்றும் நகர்ப்புறத்துல வாழக்கூடிய மக்கள் ரெண்டு பேருக்குமே அப்ளை பண்றதுக்கு ஆப்ஷன் இதுல கொடுத்துருக்காங்க. நீங்க கிராமப்புறத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டுக்கு ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ண முடியாது. நீங்க சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களை சந்திச்சு நேர்ல தான் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, பட் நீங்க நகர்ப்புறத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்லேயே pmay திட்டத்துல அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க கிராமப்புறத்துல இருந்தா இந்த திட்டத்தை எப்படி விண்ணப்பிக்கலாம், அல்லது நீங்க நகர்ப்புறத்துல இருந்தா இந்த திட்டத்தை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தனித்தனியா நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். மறக்காம நீங்க அதையும் பார்த்து பயனடைஞ்சுக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரதம மந்திரி இலவச வீடு திட்டத்தை அப்ளை பண்றதுக்கு உண்டான அவகாசத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதியா மே பதினஞ்சாம் தேதியை நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க டிசம்பர் மாதம் இயர் எண்ட் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா இலவச வீடு வழங்கும் திட்டத்துல விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த pmay பிரதம மந்திரி இலவச வீடு திட்டத்துல ஆறு புள்ளி எண்பது லட்சம் வீடுகள் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அஞ்சு புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் வீடுகளின் கட்டுமான பணிகள் முடிவடைந்துள்ளன. இந்நிலையில் இரண்டாம் கட்ட பணிகளை தேர்வு செய்யும் நடைமுறைகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. இதனால பயனாளிகளின் தகுதிகளை அறிந்து உரிய ஆவணங்களை கொண்டு விண்ணப்பிக்க புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் துவங்கப்பட்டது. கிராமப்புற மக்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய உறுதியான வீடுகளை அவர்களுக்கு கட்டித் தருவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். நகர்ப்புற பகுதிகளில் ஏழை மக்களுக்கு தமிழ்நாடு அரசோடு இணைந்து வீடு கட்டி கொடுப்பது, நிலம் வைத்துள்ள மக்கள் வீடு கட்ட மானியம் வழங்குவது, வங்கி கடனில் வீடு வாங்குவோர்களுக்கு வட்டியும் மானியமும் வழங்குவது, இப்படி மூன்று பிரிவாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்துல வட்டி விகிதம் குறைவுங்க. மேலும் தங்களின் வருமானத்திற்கு ஏற்ப மானியமும் வேறுபடுகிறது.
வீட்டின் அளவை பொறுத்து மானியம் வழங்கப்படுகிறதுங்க. கடனை திருப்பி செலுத்த இருபது ஆண்டு காலம் வரை கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் கட்டப்படும் வீடுகளில் மின்சாரம், கழிப்பறை, குடிநீர், சாலை வசதி, கழிவுநீர் வசதி மற்றும் மழைநீர் சேகரிப்பு போன்ற அனைத்து வசதிகளும் உள்ளன. இந்த திட்டத்தில் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல எஸ்சி, எஸ்டி அல்லது சிறுபான்மை மக்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட் அட்ரஸ்ல போய் நீங்க டைரக்டா அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வழிகாட்டுதல்கள் எல்லாமே எளிமையாக உங்களுக்கு புரியிற மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம ரியல் எஸ்டேட் அதிபர் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை ரியல் எஸ்டேட் அதிபர் சேனல் வழியாக சந்திக்கிறேன். நன்றி.